கரூரில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் பொதுக்கூட்டத்தில் அப்பாவி பொதுமக்கள் 40 பேர் உயிரிழந்திருப்பது வேதனை அளிப்பதாக தமிழ் மாநில முஸ்லிம் லீக் கட்சி சார்பில் வருத்தம் தெரிவித்தனர். கரூரில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்கூட்டத்தில் அப்பாவி பொதுமக்கள் 40 பேர் உயிரிழந்திருப்பது வேதனை அளிப்பதாக தமிழ் மாநில முஸ்லிம் லீக் கட்சியின் தென்சென்னை மாவட்ட இளைஞரணி செயலாளர் பாலாஜி மற்றும் தென்சென்னை மாவட்ட செயலாளர் ரகுமான் பாஷா ஆகியோர் இணைந்து செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது கூறிய அவர்கள், தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் பொதுக்கூட்டங்கள் நடத்தும்போது அதற்குண்டான பாதுகாப்பையும் அரசு உரிய பாதுகாப்பையும் வழங்க வேண்டும். கட்டுக்கடங்காத கூட்டத்தை ஒரு கட்டத்தில் அடைத்து வைத்து இன்று 40 உயிர்கள் இழந்துள்ளனர். இந்த சம்பவம் மிக துயரமானதாகும். எனவே தமிழக அரசு உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும். உயிரிழந்த குடும்பங்களுக்கு போதுமான நிவாரணம் பணிவிட வேண்டும். அதேபோல் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் பொதுக்கூட்டம் நடத்தும்போது பாதுகாப்பு அவசியம். கட்சி கட்டுப்பாட்டோடு நடத்தப்பட வேண்டும். அதை விட்டுவிட்டு சினிமா போல் நடந்து கொள்வதை ஏற்க முடியாது. ஓர் உயிருக்கு எத்தனை கோடிகள் கொடுத்தாலும் ஈடாகாது. இனி வரும் காலங்களில் மாநாடு பொதுக்கூட்டம் நடத்தும்போது உரிய பாதுகாப்பு அவசியம். அதேபோல் அரசு எந்த கட்சி கூட்டம் நடத்தினாலும் அதற்குரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என தெரிவித்தார். இந்த சம்பவம் அரசியலாக்கக்கூடாது. மனிதாபிமான அடிப்படையில் உயிரிழந்த குடும்பங்களுக்கு உரிய நிதியும் பாதுகாப்பும் வழங்கிவிட வேண்டும் என தெரிவித்தார்.
வணக்கம். தமிழ் மாநில முஸ்லிம் கட்சியின் சார்பாக தென் சென்னை மாவட்ட செயலாளர், இளைஞரணி செயலாளர், என் பேர் பாலாஜி. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மனவேதனையோட மன வலியோட இந்த பதிவை வந்து நாங்கள் வந்து வெளியிடுறோம் கட்சி சார்பாக. எதுக்கு அப்படின்னா, நேற்று இரவு பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் வந்து தேர்தல் பரப்புரைக்காக நாமக்கல்ல முடிச்சுட்டு கரூர் மாவட்டத்துக்கு வரும்பொழுது அங்கே அரசியல் விஷயங்கள் பேசிட்டு இருக்கும் பொழுது தவறுதலாக ஒரு 40 பேருக்கு மேலே வந்து உயிர் இழந்துட்டாங்க. அதில் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பாவி மக்கள், பொதுமக்கள். அதில் 6 குழந்தைங்க. அந்த 6 குழந்தைங்களுக்கு வந்து கட்சி ரீதியான கொள்கையோ கோட்பாடோ தெரியுமா? தெரியாது. அப்போ ஒரு அரசியல் தலைவன்றவன் வந்து கட்சி சார்ந்து ஒரு அரசியல் அடிப்படை தொண்டனாவோ இல்லைன்னா வந்து அந்த அரசியல் அமைப்புகள் சேர்ந்த யாராவது வந்து இதை கலந்துக்கினாங்கன்னா இந்த ஒரு 40 உயிர் வந்து போயிருக்காது. அப்ப எல்லாரும் வந்து விஜய் மேல இருக்கிற அந்த ஒரு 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 மோகத்தால, ஒரு ரசிகன் அப்படின்ற ஒரு போர்வையால அந்த கட்டுக்கடுக்கான கூட்டம் வந்து அலமோதி இன்னைக்கு ஒரு 40 பேரை எழுந்ததுதான் ஒரு மாபெரும் துயரமா இன்னைக்கு உலகம் எங்கும் பேசிட்டு இருக்காங்க. பல அமைப்புகள்ல பல தலைவர்கள் பேசிட்டு இருக்காங்க. அப்ப இதுக்கு வந்து தமிழ் வெற்றி கழகம் தான் காரணமா அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்களும் காரணம். அதை தாண்டி தமிழ்நாடு அரசும் முழுக்க முழுக்க காரணம். எதனால அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கரூர்ல 5 இடம் இருக்கு. இந்த மாதிரி தேர்தல் பரப்புரைக்காக ஆர்ப்பாட்டங்கள், கண்டனம், இந்த மாதிரி வந்து மக்களுக்காக பொது விஷயங்களுக்காக கூடக்கூடிய இடங்கள் வந்து 5 இடம் இருக்கு. இவங்க ஏதோ 2 இடம் கேட்டேன்றாங்க, அதெல்லாம் நம்ம பார்ப்போம். ஆனா வந்து இந்த கூட்டம் வந்து நேற்று தான் நடந்தது, இல்லை நேற்று தான் விஜய் வந்து மக்களை சந்திக்கிறாரு அப்படின்னா சரி ஓகே அப்படின்னு நம்ம பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஏதோ ஒரு ஒரு கொஞ்சமாவது நம்ம ஏதோ மனசுல வந்து ஏத்துட்டு போகலாம். ஆனா அது அப்படி கிடையாது. ஆல்ரெடி மாநாட்டுல இருந்து இதுக்கு முன்னாடி 2 மாவட்டங்கள் போயிருக்காரு அவரு. எப்படியோ வந்து தமிழக அரசு வந்து உளவுத்துறைன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சிருக்கோம். அவங்க வந்து ரிப்போர்ட் கண்டிப்பா கொடுத்துருப்பாங்க. இதுக்கு முன்னாடி எவ்வளவு கூட்டம் வந்தது, அந்த கூட்டத்துக்கான ப்ரிகாஷன் முன்னேற்பாடுகள்லாம் எப்படி பண்ணாங்க, அந்த கூட்டத்தை எப்படி வழி நடத்தினாங்கன்றதை எல்லா ரிப்போர்ட்டும் வந்து உளவுத்துறை கொடுத்துருப்பாங்க. அப்போ வந்து இந்த போதிய கரெக்டான இடத்தை கொடுக்காம மக்களை நிறைய போட்டு அந்த இடம் வந்து ரொம்ப குறுகலா இருந்து விஜய் வந்து பேசும்பொழுது தள்ளுமுள்ளாகி அதுக்கு இடையில 2 ஆம்புலன்ஸ் வேற உள்ள வந்தது. அது ஏன் ஆம்புலன்ஸ் வந்ததுன்னு தெரியல. கரண்ட் வேற கட்டாச்சு. இந்த மாதிரி பல விடயங்கள் வந்து இதுக்குள்ள மறைஞ்சு ஒளிஞ்சிருக்கு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசு வந்து இந்த காவல் அதிகாரிகள் வந்து அவங்க மக்கள் வந்து காலையில 10 மணில இருந்து அங்க வந்து சார சாரையா வந்து மக்கள் வந்து கட்சியோட கொள்கைக்காக வரல, விஜய் அந்த ஒரு ஃபெமிலியர் மூஞ்சிக்காக ரசிகனா வந்த கூட்டம் தான் அங்க ஜாஸ்தி. ஏன் அப்படின்னா அந்த 6 குழந்தைங்க வந்து கட்சி கொள்கைக்காக வந்தது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ரசிகனா வந்த ஒரே காரணத்துக்காக அந்த 6 குழந்தைங்க இறந்து போச்சு. இதே கட்சி சார்ந்த நிர்வாகிகளோ இல்ல அந்த கொள்கையை சார்ந்து வந்திருந்தாங்கன்னா அந்த 6 குழந்தைங்க இன்னைக்கு காப்பாற்றப்பட்டிருக்கும். உயிர் வந்து இன்னைக்கு இருந்திருக்கும் அந்த குழந்தைங்க. ஸோ இதனால வந்து வரும் காலங்கள்ல வந்து இந்த மாதிரி எந்த அமைப்புகள் வந்து தேர்தல் பரப்புரையோ கண்டன ஆர்ப்பாட்டமோ இல்ல பொதுக்கூட்டமோ எது போட்டாலும் கவர்மெண்ட் வந்து முறையான பாதுகாப்பு வழங்கி மக்களை வந்து பாதுகாக்கணும். ஏன்னா வந்து ஒவ்வொரு மக்களையும் வந்து பாதுகாக்கக்கூடிய கடமை வந்து இன்னைக்கு இந்த அரசுக்கு இருக்கு. நம்ம வந்து கருத்தில் ரீதியா வந்து அந்த கட்சிக்கும் இந்த கட்சிக்கும் முரண்பாடுகள் ஜாஸ்தி இருக்கலாம். அதை வந்து ஒரு கட்ட காலகட்டத்துல வந்து கருத்துக்கள் மாறுபடலாம், கட்சி விட்டு கட்சி மாறலாம், என்ன வேணா நடக்கலாம். ஆனா மனிதநேயத்தை மட்டும் என்னைக்குமே யாரும் கைவிட்டுறாதீங்க. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல பெரும்பாலான இடத்துல வந்து சாபக்கேடு இன்னைக்கு உலகமே வந்து மொழியால பிரிஞ்சிருக்கான், மதத்தால பிரிஞ்சிருக்கான், இனத்தால பிரிஞ்சிருக்கான், திராவிடத்தால பிரிஞ்சிருக்கான், இன்னைக்கு ரசிகன்ற பேரால பிரிஞ்சிருக்கான். மனிதனை மனிதனை என்னைக்கு நம்ம பார்க்க போறோம் சொல்லுங்க பார்ப்போம். மனிதனை மனிதனை நம்ம நேசிச்சோம் அப்படின்னா இந்த 40 பேர் உயிரை போயிருக்காது. ஏன் அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை பிறப்புக்கு எல்லாம் உயிர்ன்றது வெறும் வார்த்தையாகவும் சொல்லாம மட்டும்தான் இருக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தரும் என்ன பண்றான், அந்த கூட்டத்துல தான் உயிர் போயிடக்கூடாதுன்ற முந்தி அடிச்சு முன்னாடி போறான். அப்படி இருக்கும்போது என்ன பண்றான், உன் கூட நின்ன சக தோழன் என்ன பண்றான், கத்துறான். ஒரு ரசிகனாவோ ஒரு தலைவனாவோ கத்துறான். அவனை கீழே தள்ளி பிரீத் பண்ண முடியாம உயிரிழந்த 40 பேர், 40 குடும்பம், 40 வாழ்வாதாரம். இன்னைக்கு 10 லட்சம் 20 லட்சம் விஜய் கொடுக்குறாரு. இந்த இழப்பீடு எல்லாம் வந்தா அந்த குடும்பத்தை வந்து ஈடு செய்ய முடியுமா? ஒரு இழப்பு இழப்பு தானே.
அதனால தயவு செய்து வருங்காலங்கள்ல மக்களாகி நீங்க இளைஞர்களும் சரி, ரசிகர்கள் பின்னாடி போகாம நல்ல தலைவர் பின்னாடி போங்க. நல்ல தலைவர் பின்னாடி போகாம தலைவர் சொல்ற கொள்கையும் கோட்பாடையும் கையில பிடிங்க. மனிதனை மனிதனா பாருங்க, மனிதநேயத்தை நம்ம நேசிப்போம். மனிதநேயத்தை நம்ம நேசிச்சோம் அப்படின்னா இந்த மாதிரியான இழப்புகள் தவிர்க்கப்படும். வருங்காலங்கள்ல தமிழக அரசு எந்த கட்சி ஆண்டாலும் சரி, இந்த மாதிரி பொதுக்கூட்டங்கள்ல வந்து பொது ஆர்ப்பாட்டங்களையும் சரி, போதுமான ப்ரிகாஷன் முன்னேற்பாடுகள் வேணும், பொது கழிப்பிடம் வேணும், மகளிருக்கான பொது கழிப்பிடம் வேணும், அதுக்கப்புறம் குழந்தைகள் வர்றதுக்கான எல்லா விஷயங்களும் வந்து போறதுக்கான ரோடு வந்து ஃப்ரீயா இருக்கணும். இந்த மாதிரி ஒரு தலைவர் வராங்க, 10,000 பேர் வராங்க, 20,000 பேர் கணக்கிட்டுலாம் சொல்ல முடியாது. எவ்வளவு எவ்வளவு பேர் வேணா வருவாங்க. அது பாதுகாக்கக்கூடிய கடமை இன்னைக்கு அரசு கிட்ட இருக்கு. அதனால தயவு செய்து வருங்காலங்கள்ல இந்த மாதிரி நிகழ்வு எதுவும் ஏற்படாம பாதுகாக்கக்கூடிய விஷயம் வந்து ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் இருக்குதுன்ற இந்த நேரத்துல வந்து தமிழ் மாநில முஸ்லிம் கட்சி சார்பாக சமத்துவ போராளி, ஏழை எளிய மக்களின் போராளி ஐயா ஷேக் தாவூத்தினுடைய அறிவுறுத்தலின்படியும் வழிகாட்டுதலின்படியும் நாங்க மனிதநேயத்தை போற்றி பாதுகாக்கிறோம். இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம். கட்சி நிர்வாகிகளும் அந்த மாவட்ட செயலாளர்களும் பகுதி செயலாளர்களும் வட்ட செயலாளர்களும் ஸ்ட்ரக்சர் பை ஸ்ட்ரக்சர் லேயர் லேயரா ஆல்ரெடி இவங்க இதுக்கு முன்னாடி மாநாடு போயிருப்பாங்க, 2 மாவட்டத்துக்கு போயிருப்பாங்க, அங்க வந்து கலந்துரையாடல் செஞ்சிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பிரச்சார ஒரு நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு செயற்குழு, மாவட்ட செயற்குழு கூட்டம் கூட்டியிருப்பாங்க. இவ்வளவு ஜனம் வரப்போது என்னென்னலாம் பண்ணுன்றது முதல்ல நம்ம பேச போறோம், நம்ம தலைவர் பேச போறாருன்னா அந்த கட்சி சார்ந்த நிர்வாகிகள் முதல் எல்லா பாதுகாப்பும் செஞ்சிருக்கணும். முதல் தவறை விட்டது அவங்க தான். ஆனா இது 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 வந்து இந்த இந்திய ஜனநாயக சுதந்திர நாட்டுல வந்து சட்டம் எல்லாருக்கும் சமம், அதே மாதிரி வந்து கருத்துரிமை எல்லாருக்கும் சமம்னும் போது அவரு தன்னோட அரசியல் வெளிப்பாடை வந்து பொது வழியில மக்கள் மத்தியில சந்திக்க வரும்பொழுது அவருக்கான போதிய பாதுகாப்பும், எந்த இடத்துல வந்து மக்கள் வந்து எவ்வளவு பேர் வந்தாலும் எப்படி எப்படி வந்தாலும் வந்து ஃப்ரீயா வந்து உள்ள வரத்துக்கும் வெளியே எக்ஸிட் ஆகிறதுக்குமான கரெக்டான வழியை வந்து இடத்தையும் வந்து அரசு பண்ணி கொடுக்குற தவறுனாலதான் இது அரசு மேலே நம்ம ஒரு குற்றச்சாட்டு இன்னைக்கு நம்ம வைக்கிறோம். ரெண்டு பேருமே மேலே, கட்சி மேலேயும் வைக்கிறோம், தமிழக கழகம் கட்சி மேலேயும் வைக்கிறோம், அரசு மேலேயும் இன்னைக்கு ஆள்ற ஸ்டாலின் அரசாங்கம் மேலேயும் வைக்கிறோம். மூணாவதா வந்து பாத்தீங்கன்னா இது எதுவுமே தெரியாத அப்பாவி மக்கள் மேலேயும் நம்ம வைக்கிறோம். ஏன்னா ரசிகன் போனதுனால 6 குழந்தைங்க செத்து போனதான் மிச்சம். இன்னைக்கு 6 குழந்தைங்களுக்கு தெரியுமா? நீங்க யோசிச்சு பாருங்க. வெறும் அங்க வந்து ஒரு கட்சி உறுப்பினராவோ கட்சிக்காரனோ வந்திருந்தானா இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு இழப்பு நடந்திருக்காது. 6 குழந்தைங்க, 9 மகளிர் செத்துருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால ஒவ்வொரு மனுஷனும் வெக்கப்படக்கூடிய விஷயம். கல்வியில நம்ம தமிழ்நாடு எங்கேயோ முன்னேறி போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க, 40 பேரை இழந்துட்டு இன்னைக்கு பெரும் துயரத்துல இருக்கிறோம். தயவு செய்து இதை பார்க்குற ஜனங்க மனிதநேயத்தோட நம்ம ஒவ்வொரு விஷயத்த நம்ம ஆளணும், கையாளணும். இதை தயவு செய்து அரசியல் ஆக்காதீங்க. அடுத்த வர இந்த மாதிரி கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள்ல இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காம போதிய பாதுகாப்பு அரசு சைடும் கொடுக்கணும். அந்த இயக்கம், அந்த அமைப்பு சார்ந்து வந்து அந்த முன்னெச்சரிக்கை ஏற்பாடை வந்து நடத்தணுன்றதை வந்து நான் இந்த நேரத்தில் தமிழ் மாநில முஸ்லிம் கட்சி சார்பாக தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மாநில முஸ்லீம் லீக்கோட தென்சென்னை மாவட்ட செயலாளர். இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வேதனைக்குரிய ஒரு செய்தி தான் நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில். ஆனால் இந்த செய்தியை பார்த்தீங்கன்னா ஜீரணிக்க முடியாது. கிட்ட கிட்ட 40 உயிர்களை இன்னைக்கு பலி கொடுத்துருக்கோம். இது தமிழ் மாநில முஸ்லீம் லீக் சார்பாக ஒரு கண்ணீரோட ஒரு வருத்தத்தை பதிவு பண்ணிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் மட்டும் ஒரு கள்ளச்சாராய காசனத்துக்கோசம் 10 லட்சம் ரூபாய் ஸ்டாலின் அரசுனால கொடுக்க முடிஞ்சது, அங்கே போக முடியல. ஆனால் இப்போ கரூர்ல நடந்த இந்த விஜய் வெற்றி கழகத்தோட பரப்புரை போகும்போது மட்டும் எப்படி அவ்வளோ வேகமா செந்தில் பாலாஜி அவர்கள் எப்படி போனாங்க, கல்வித்துறை அமைச்சர் எப்படி அந்த அளவுக்கு வேகமா போனாங்க, சுகாதாரத்துறை அமைச்சர் எப்படி அவ்வளவு வேகமா போனாங்க, ஐயா துணை முதலமைச்சர் எப்படி துபாய்க்கு போனதோட விமான ரத்து பண்ண எப்படி வேகமா வந்தாருன்றது சரியா தெரியல. இதை வந்து நான் அரசியலாக்க விரும்பல, கருத்து சொல்றேன், மக்களாகிய கேட்டுக்கங்க. அதுக்கு உங்களால வந்து போக முடியல. ஆனா இதுக்கு போக முடியாத காரணம் என்னன்னா, வெற்றி கழகம் அந்த வேலைகளை அந்த பண்ணிச்சு, அந்த வாக்குக்காகவும் ஓட்டுக்காக தான் இதை அறுவடை பண்றீங்களான்னு ஒரு சின்ன சந்தேகமா இருக்கு மக்கள் பார்வையில. ஏன்னா மக்கள் கேட்கக்கூடிய கேள்விதான் நாங்க முன்வைக்கிறோம், புரியுங்களா? ஆனா இது எந்த வகையில நியாயன்றது புரியல. அது ஒரு நாலு வேலை சாலை, அது அந்த ஒரு மீடியேட்டர் இருக்கு, அந்த மீடியேட்டர் ஒரு வண்டி போச்சுன்னா ஒரு பேருந்து நின்றா கூட மதிய பத்துல போக முடியாது. அந்த குறியீட்டுல ஒரு இடத்துல மட்டும் அவங்க அந்த மக்களை குறி வச்சு ஒரு தலைவர் வரத்துக்கான தலையான ஒரு பாதையை கூட வைக்காம மக்களை போட்டு ஒருங்கிணைச்சு அதே இடத்துல ஒரு கட்டமைப்பை உருவாக்கி மக்களை நெரிசக்குள்ள ஆனது காவல்துறை அதிகாரிகளை தான் பதிவு பண்ண முடியும். ஏன் அப்படின்னா அனுமதி கேட்டிருப்பாங்க இல்லையா, இத்தனை பேர் வராங்கன்றது 10,000 பேர் கிட்ட கேட்டிருக்காங்க. அப்ப 10,000 பேர்கிட்ட கேட்கும்போது 10 மணிக்கு அங்க ஆரம்பிக்கிறாங்க மக்கள் வர வேண்டியது. 10 மணிக்கு ஆரம்பிக்கும் போது டிஜிபிக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் போயிருக்காதா? அவர் டிஜிபி ஐயாவுக்கு வந்து தகவல் கொடுத்துருக்க மாட்டாங்க, இல்ல உளவுத்துறை தகவல் கொடுத்துருக்காதா மக்கள் வராங்க அதிகம்? அப்ப உடனே அந்த காவல்துறை அதிகமா குவிக்க வேண்டியதுதானே. அப்ப குவிக்காத காரணம் என்ன? அங்க உடனே செந்தில் பாலாஜி வந்து வர வேண்டிய காரணம் என்ன? அங்க ஆம்புலன்ஸ் இருக்க வேண்டிய காரணம் என்ன? அப்போ இது என்ன திட்டமிட்டு மக்களை இங்க அரசு பாதுகாக்கலன்னு தான் சொல்ல முடியும். இதுதான் இங்க உண்மையான நிலவரம். இங்க வந்து ரசிகர் பட்டாளத்துல மக்கள் மிக இருக்கிற காரணத்தினால அவங்க மக்கள் மேலேயும் குற்றச்சாட்டு வைக்கிறோம், வெற்றி கழகத்து மேலேயும் குற்றச்சாட்டு வைக்கிறோம், அரசு அதிகாரிங்க மேலேயும் குற்றச்சாட்டு வைக்கிறோம். இதை தமிழ் மாநில முஸ்லீம் லீக் மிக வீரியமா இந்த பதிவு மிக அழுத்தமா வைக்குது. அடுத்த வர காலகட்டத்துக்கு எந்த ஒரு உயிரிழப்பும் நடக்கக்கூடாது. இதுக்கு மேல நடந்தா இங்க வந்து இங்க மனுஷனை மனுஷனா பாருங்க, மனிதநேயத்தை நேசிங்க. இங்க யாரும் மனிதநேயத்தை நேசிக்காம இங்க தான் வளர்த்துக்கும் தன்னை பிரபலப்படுத்துறதுக்கான வேலைகள் மட்டும் தான் செய்றீங்க. இது நல்லதில்லை இந்த நாட்டுக்கு. இந்த தமிழ்நாட்டுல மிகப்பெரிய படிச்ச மேதைகளும் வல்லுநர்களும் இருந்த இடம். இப்படிப்பட்ட ஒரு இடத்துல 40 உயிர்களை இழந்திருக்கும், சின்ன குழந்தைகள் இருந்திருக்கும். வருத்தக்கூடிய செய்தி. இதை அரசு நாங்க வன்மையா கண்டிக்கிறோம், மக்களையும் வன்மையா கண்டிக்கிறோம், வெற்றி கழகத்தோட தலைவரையும் வன்மையா கண்டிக்கிறோம். அங்க இருக்கிற நிர்வாகிகளை சரியா இருந்திருந்தாங்கன்னா இந்த உயிரிழப்பு நடந்திருக்காது. காவல்துறை குவிச்சிருந்தீங்கன்னா இந்த உயிரிழப்பு நடந்திருக்காது. அவங்களுக்கு இப்ப அனுமதிக்கான கரெக்டான பெரிய இடமா கொடுத்தீங்கன்னா இந்த உயிரிழப்பு நடந்திருக்காது. அதனால இந்த உயிரிழப்புக்கான முக்கியமான காரணம் மக்களும் காரணம், வெற்றி கழகமும் காரணம், அரசு அதிகாரிகளும் காரணம். இது தமிழ் மாநில முஸ்லீம் லீக் சார்பாக இந்த பதிவை நாங்க அழுத்தமா பதிவு செய்யறோம். நன்றி.